Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டாகவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். பிழையும் சரியில் முடியுதே.
பிழை முப்பத்தி எட்டு. நாட்கள் சென்றது. ஆர்த்தியும் சிறிது சகஜ நிலைக்கு மாறியிருந்தாள் என்பதை விட ராம் மாற்றியிருந்தான் என்பதே உண்மை. அவள் கேசத்தை சரி செய்தவன் அழகிய வதனத்தை நோக்க காயங்கள் அனைத்தும் தழும்புகளாக மாறியிருந்தது.
கல்யாணம் மட்டும் ஆகட்டும், பிங்கா இருக்கிற உன் லிப்ஸ் எப்பவுமே சிவப்பாக தான் இருக்கும்
என்று பலமுறை மனதில் எண்ணி சிலாகித்திருக்கிறான். ஆனால் இன்று அந்த செவ்விதழ் வெடித்து தழும்பை கண்டதில் கொலைவெறி ஆத்திரமாக வந்தது அவனுக்கு. ஆம், ஆர்த்தி அவன் மீது வைத்திருந்த காதலை விட அலாதி காதலையும் ஒரு தோழியாக அதீத நேசத்தையும் அவள் மீது வைத்திருந்தான். ஆனால் அவள் கூறியது போல என்றுமே அவன் ஆசைகளையும் எண்ணத்தையும் அவளிடம் கூறியது இல்லை. இனி கூறப்போவதும் இல்லை. இதுதான் விதியின் சதியோ என்னவோ. முன் அமர்ந்து ஒற்றை கையால் அவள் கன்னத்தை தாங்கியவன்,
ஆர்த்தி ப்ளீஸ், இங்கே வந்ததிலிருந்து என்ன நடந்ததுன்னு ஒன்று விடாமல் சொல்லு. அப்பதான் நாம் ஏதாவது செய்யலாம். அட்லீஸ்ட் கவனமாவது இருக்கலாம்
என்க. அவளும் நடந்ததை கூறினாள். அவள் கூற்றை கவனமாக கேட்டவன் நண்பர்கள் உதவியுடன் அந்த பாரின் சிசிடிவி கேமராவை ஆராய அந்தோ பரிதாபம், அன்றைய நிகழ்வுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு இருந்தது.
என்ன ராம் இது? நான் கூட நீ சொன்னப்போ பெருசாக எடுத்துக்கல. பட் இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ நார்மலாக இல்லை. கவன ராம், பெட்டர் ஆர்த்தியை கூட்டிட்டு அங்கிருந்து போயிரு
என்றான் அகமது.
இல்லை அஹம், எவ்வளவோ கெஞ்சிட்டேன். அவ தழும்பு எல்லாம் சரியாகிற வரை வரமாட்டேன்னு சொல்லிட்டா. எனக்கும் அதான் சரியாப்பட்டது. அவளுக்கு ஏதாவதுன்னா எங்கள் ரெண்டு ஃபேமிலி பேரண்ட்ஸும் தாங்க மாட்டாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், ஃபார் பெட்டர் இப்போ. அப்புறம் இன்னொரு விஷயம், ஆர்த்தி போதையில் இருந்ததால் அவளை யார் அடித்தாங்கன்னு தெரியலன்னு சொல்கிறான். நிச்சயம் சொல்லுவேன், இது போலீஸ் அடி இல்லை. ஏன்னா உடம்புல ஒரு அடி கூட விழல. அவள் முகத்தை டார்கெட் பண்ணி அடித்தது போல இருக்கு. ஆனால் ஏன் அப்படி அவள் முகத்து மேலே யாருக்கு என்ன வன்மம்
என்றான். அதே நேரம் அந்த பெரிய மாளிகை வீட்டில் அமர்ந்திருந்தவளோ, அவன் டாக்டர், அதனால் அவளை சரி பண்ணிடுவான். கூடாது, அவ முகத்தை மட்டும் சிதைச்சா போதாது, அவளையே சிதைக்கணும், அவளையே சின்ன பின்னமா சிதைக்கணும் என்று பித்து பிடித்தவளை போல் கத்தியவளை பின்னால் கைகளை கட்டியவாறு நின்று பார்த்து கொண்டிருந்தான் தயா. அவன் அருகில் உதயாவும் நின்றிருக்க,
என்ன மலை மாடு மாதிரி நிற்கிறீங்க? நான் சொன்னது காதுல விழுதா இல்லையா
என்று கத்தினாள். உதயாவோ தாடைகளை இறுக்கி வேறெங்கோ பார்த்து கொண்டிருக்க,
கொஞ்சம் டைம் கொடு. ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் முடிஞ்சதும் அவங்கள பார்த்துக்கலாம். இல்லை போலீஸில் மாட்டிக்குவோம். அப்புறம் நீ நினைச்சாலும் ராம் கூட வாழ முடியாது
என்றான்.
போலீஸ் போலீஸ் போலீஸ், முதல்ல இந்த போலீஸ் எல்லாம் போட்டு தள்ளணும். என் ட்ரக்ஸ் எங்க தயா?
என்க.
இனி உனக்கு ட்ரக்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க
என்றதும்,
எனக்கு உத்தரவு போட நீங்க யாரு
என்று அங்கிருந்த பாட்டிலை தூக்கி எறிய அவன் மீது பட்டு உடைந்து தெரித்தது. அவன் உடம்பிலிருந்து உதிரம் கொட்டினாலும் பின் கையை கட்டியவாறு அதே நிலையில்தான் நின்றிருந்தான். உதயாவிற்கு தான் நிலை கொள்ள முடியவில்லை. விருட்டென சென்றுவிட,
அப்புறம் நீ மட்டும் ஏன் செல்ல மாதிரி நிக்க? யார்கிட்ட பேசணுமோ அவங்ககிட்ட பேசிக்கிறேன். கெட் அவுட்
என்றாள். வெளியில் வந்த தயாவை கண்ட அத்தனை ஆண்கள் கூட்டமும் எழுந்து நிற்க அவர்களை நோக்கி கையை நீட்டினான். ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸும் காயம் ஆழமாக இருந்தால் தையல் போட அதற்கான உபகரணங்களும் வழங்கப்பட அவன் அறைக்கு சென்று அமர்ந்தவன் சட்டை பட்டன்களை அவிழ்த்து தோளிலிருந்து அதை விலக்கும் சமயம் இரு கரங்கள் பின்னிருந்து அதை அவிழ்க்க உதவியது. அவனிடம் எந்த சலனமும் இல்லை. இது வழக்கமாக நடக்கும் நடவடிக்கைகளில் ஒன்று. காயம் ரொம்ப ஆழமா இருக்காதையா என்று காயத்தின் மீது அவள் நடுங்கிய விரல்களால் வருட அதை பற்றியவன்,
நீ இங்க என்ன செய்யற
என்றான். உன் காயத்துக்கு மருந்து போட வந்தேன். ஏன் தயா இப்படி கேட்குற? சாரி, என்னால தானே உனக்கு இவ்வளோ கஷ்டம் என்க.
பழகிருச்சு. இப்போ வந்த விஷயம் என்னன்னு சொல்லு
என்றான். எப்படி தயா என் கண்ணை பார்த்தே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுற? இதுதான் எனக்கு இன்னும் இன்னும் உன்னை பிடிக்குது என்று விட்டு அவள் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க,
ஓகே ஓகே, உன்னை யார் தேவையில்லாம ஸ்ட்ரெயின் பண்ண சொன்னா? இப்போ பாரு, டேப்லெட் சாப்பிட்டியா
என்க. இல்ல, நீ வழியில இருப்பன்னு ஓடி வந்துட்டேன் என்றாள்.
சரி உட்காரு
என்றவன் சில மாத்திரைகளை எடுத்து அவள் கையில் கொடுக்க,
சாப்பிடு முதல்ல
என்று விட்டு திரும்பி அவன் காயத்தை தையலிட,
அந்த ஆர்த்திய போட்டுடலாமா தயா
என்றான். விழிகளை மட்டும் உயர்த்தி கண்ணாடி வழியை பின்னிருந்த அவளை நோக்க தண்ணீர் கொடுத்த கண்ணாடி டம்ளரை வெறியுடன் பார்த்தவாறு,
சொல்லு தயா, அவளை போட்டுடலாமா
என்றாள். அவள் விழிகளில் கண்ட வெறியைக் கண்டு சற்று ஆடித்தான் போனான் தயா.
பார்க்கலாம்
என்று ஒற்றை வார்த்தையில் முடித்து கொண்டான். ஆர்த்திக்கு சமையல் செய்து கொண்டிருந்த ராமை பின்னோடு சென்று அணைத்த ஆர்த்தியோ, ராம், உனக்கு உன் டைம் எவ்வளோ ப்ரீசியஸ்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் விட்டுட்டு என்னோட ஸ்பெண்ட் பண்ணுறதை பார்த்தா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நீ இப்படி கூடவே இருக்கிறதா இருந்தால் நான் எவ்ரி மந்த் அடி வாங்கலாம் போலையே என்க.
ஏ ஆர்த்தி, ஏன் இப்படி பேசுகிற? உன்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணாததால் எனக்கு உன் மேலே லவ் இல்லைன்னுலாம் அர்த்தம் இல்லை. எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும். I really deeply love you. உனக்கு ஒன்றுனா என்னால் தாங்க முடியாது
என்று அவள் கன்னங்களை தாங்கி கூறும் வேளை நூல் அளவு இடைவெளியில் ஒரு கூர்மையான ஆயுதம் பறந்து வந்து ஜன்னல் கண்ணாடியில் பட்டு தெரித்தது. ஆர்த்தியோ ராம் என்று கத்த அவளை அணைத்தவாறு ஆயுதத்தை நோக்கியவன் முடிவு செய்து விட்டான். தங்களை யாரோ கண்காணிப்பது போல் இருப்பது எனது யூகம் அல்ல, உண்மை என்று நொடியும் தாமதிக்காமல் லேப்டாப்பை ஆன் செய்து ஃப்ளைட் டிக்கெட் போட முயற்சிக்க நெட்வொர்க் இல்லை. அங்கிருந்த தெரிந்த நண்பர்களுக்கு கால் செய்து நேரடியாக சென்று புக் செய்ய கூற ஒரு வாரத்திற்கு ஃப்ளைட் டிக்கெட் புக்கிங் ஃபுல் என்றனர். தங்களை சுற்றி ஏதோ சூழ்ச்சி நடக்கிறது, ஆனால் ஏன் என்று குழம்பியவனைக் கண்டு இன்னும் இன்னும் பயந்தாள் ஆர்த்தி.
நோ ராம், சில், பதட்டமாகாத, நார்மலாரு, சுத்தி கவனி. முதல்ல இங்கிருந்து இடத்த மாத்து. நீயே பதட்டமானா உன் எதிரிக்கு எளிதாயிரும்
என்று தனக்கு தானே கூறியவன்,
இது ஏதோ கோயின்சிடென்ட் ஆர்த்தி, இங்கே இருந்தால் ரிலாக்ஸ் பண்ண முடியாது. வா, நம்ம போய் சுற்றி பார்க்கலாம்
என்று அவ்விடம் விட்டு நகர்ந்தான். சுற்றி பார்க்கிறோம் என்ற பெயரில் சுற்றி கொண்டே இருந்தான். ஒவ்வொரு நிகழ்வையும் அகமதிடம் கூறியும் எடுத்த புகைப்படங்களையும் அனுப்பி கொண்டே இருந்தான். தற்போது தங்களை யாரும் கண்காணிப்பது போல் தோன்றவில்லை. நிம்மதி பெருமூச்சு விட்டவாறு விடுதி அறையில் தூங்கிக் கொண்டிருந்த ஆர்த்தியை பார்த்த வண்ணம் காஃபியை அருந்தினான் ராம். நண்பன் அகமதிடமிருந்து கால் வர,
எங்கடா இருக்க மாமா சேம் ஹோட்டல்
என்றதும் என்றான்.
ராம், முதல்ல அங்கிருந்து கிளம்பு. டைரக்ட் ஃப்ளைட் இல்லைனாலும் பரவாயில்ல, கனெக்டிங் ஃப்ளைட் பிடிச்சி அங்கிருந்து முதல்ல கிளம்பு. எனக்கு என்னவோ அங்கே எதுவும் நார்மலாக இல்லை ராம். இப்போதான் டூ டேஸாக நீ அனுப்பின ஃபோட்டோஸ் எல்லாம் பொறுமையாக பார்த்தேன். ஒரே கார், அதில் முகத்தை கருப்பு துணியால் மறைச்சி கூலர்ஸ் போட்ட ஒரு பொண்ணு. நீங்கள் எங்கே போனாலும் உங்களை ஃபாலோ பண்ணுறா. ஒன்று ரெண்டு பிளேஸ்னா கூட பரவாயில்ல, நீ ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தள்ளி போனாலும் அங்கேயும் அதே காரு அதே பொண்ணு இருக்கா. ஸோ பி கேர்ஃபுல் ராம், நானும் வந்துட்டே இருக்கேன்
என்றான் அகமது. காலை கட் செய்துவிட்டு அனைத்து போட்டோவையும் பார்த்த ராம்க்கு சற்று பதட்டமாகவே இருந்தது. ஒன்று மட்டும் புரிந்தது, அவள் பழி வாங்க துடிப்பது தன்னை அல்ல ஆர்த்தியை. அவளிடமிருந்து ஆர்த்தியை காக்க வேண்டும் என்று எண்ணினான். அந்நேரம் அன்னோன் நம்பரிலிருந்து கால் வர எடுத்தான். வாவ் டார்லிங், கிட்டத்தட்ட நான் உன்னை ஃபாலோ பண்றேன்னு கண்டுபிடிச்சிட்டேன். I like it. நான் யாருன்னு தெரியணுமா? என்னை பார்க்க ஆசையா இருக்கா? Just check your WhatsApp my dear என்றாள். அடுத்த நொடி அவன் வாட்ஸ்அப்பிற்கு புகைப்படங்கள் வந்து குவிய திறந்தான். இன்னும் அவன் கண்கள் அதிர்ச்சியில் உறைந்தது.
நோ நோ it's fake
என்றான். நேற்று இரவு படுக்கையில் ஒரு பக்கத்தில் ஆர்த்தி இருக்க மறுபக்கத்தில் அவனுடன் அப்புதியவள் இருக்கும் புகைப்படத்தை பார்த்து கத்த ஹஹாவென சிரித்தவள், எனக்கு தெரியும் ஹனி, நீ நம்ப மாட்டேன்னு, அதனால தான் குனிஞ்சு பாரு. உன் செயின் எங்க டார்லிங்? இல்லையா? அப்போ இதுவான்னு பாரு என்று மற்றொரு புகைப்படத்தை அனுப்ப அது அவன் செயின் தான். சில் ராம், ரொம்ப ஷாக் ஆகாத, இன்னும் முடியல. உன் ஷார்ட்ஸ் பாக்கெட்ல பாரு, என் பிரேஸ்லெட் பத்திரமா இருக்கான்னு என்றதும் கைவிட பெண்கள் அணியும் கைச்செயின் இருந்தது. தப்பு செஞ்சா தடயம் இல்லாம செய்யணுன்றது மற்றவங்க ஸ்டைல். நான் எது செஞ்சாலும் தடயம் விட்டு செய்யறதா என்னோட ஸ்டைல். எப்படி இருக்கு ராம் என்க அவனிடம் பதில் இல்லை. பதில் இல்லை என்பதை விட பேச்சு வரவில்லை. அவளோ, நமக்கு இடையில இந்த ஆர்த்தி எதுக்கு ராம்? அவன் மூஞ்சியும் முகரையும் அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. போட்டலாம் தான் பார்த்தேன், பட் நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்னு தெரிஞ்சு விட்டுட்டேன். அதனால ஒரே ஒரு டிக்கெட் மட்டும் ஓப்பன் பண்ணி விடுறேன், அவளை ஊருக்கு அனுப்பிடு. இல்லைன்னு வை, அப்புறம் அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னு என்ன கேட்காத என்றாள். ஏய் யாருடி நீ என்று அவன் கத்த அவன் கத்தியதில் ஆர்த்தியும் எழுந்துவிட, யாருடி நீயா? ஹனி, இன்னுமா உனக்கு புரியல? பரவாயில்ல, நானே சொல்றேன். இன்னைக்கு உன்னோட ரகசிய காதலி, நாளைக்கு இந்த உலகம் அறிய போற உன்னோட மனைவி, நாளான்னைக்கு நாளான்னைக்கு என்ன? அப்பவும் உன் மனைவி காதலியா நான் மட்டும்தான் உன் கூட இருக்கணும். இல்ல அவளை போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் என்றாள். ரியலி உன்னால முடிஞ்சதை பாருடி என்று விட்டு கட் செய்ய அவன் அருகில் ஓடி வந்தாள் ஆர்த்தி. என்னாச்சு ராம் என்றவளிடம் அனைத்தையும் கூறினான் ராம். அப்போ அவ டார்கெட் நீதான், நான் இல்ல. அப்போ என்ன ஊருக்கு அனுப்பிடு ராம் என்றாள். ஆர்த்தி, நீ என்ன பைத்தியமா? எங்கேயோ இருந்துட்டு பைத்தியம் போல ஒருத்தி பேசினா அது நடந்துருமா? எங்க எங்கேயோவா? நேத்து நைட்டு நம்ம ரூம்ல நம்ம கூட இருந்திருக்காராம், உனக்கு எனக்கும் தெரிஞ்சதா என்றாள். உனக்கு பிரச்சனை தானே ஓடி வந்தேன், இப்போ என்னை விட்டுட்டு நீ மட்டும் ஓடுனீங்க ஆர்த்தி, அவ்வளோதான் நம்ம காதலா என்றான். காதலாவது மண்ணாங்கட்டியாவது, உயிர் போகிற நிலைமையில யாருக்கு காதலும் ரொமான்ஸும் வரும் ராம்? என்கிட்ட அவ பிரச்சனை பண்ணதே உன்னை வரவழைக்கதான். நீ ஏன் பேச மாட்ட? அடி வாங்கினதும் அவமானப்பட்டதும் நான் தானே என்று அவள் கூறும்போதே, ஷடா பார்த்தி, ரொமான்ஸும் காதலும் ஒன்னா? மென்டல் மாதிரி கத்தாம எனக்கு யோசிக்க கொஞ்சம் டைம் கொடு என்றான். அகமதை தொடர்பு கொண்டு அனைத்தையும் கூறியவன், அஹெம், இப்போ நாம பேசுறது கூட அவ ட்ராக் பண்ணலாம். ஆர்த்தி ரொம்ப டென்ஷனா இருக்கா. நான் சில டேப்லெட்ஸ் அனுப்புறேன், அதை செக் பண்ணிட்டு பிரிஸ்கிரிப்ஷன் பேட்ல எழுதி அனுப்பு என்க. ம், அதுவும் சரிதான் ராம். அந்த பொண்ணு பேசுனதை அப்புறமா யோசிக்கலாம்.
செக் பண்ணிட்டேன். உன் டேப்லெட்ஸ் வேண்டாம், நான் சில டேப்லெட்ஸ் அனுப்புறேன், அவளுக்கு வாங்கி கொடு
என்று அகமது பிரிஸ்கிரிப்ஷன் பேடில் சில மருந்துகளை கிறுக்கி அனுப்பியிருந்தான். அதில் மருந்துகள் என்ற பெயரில் இருவருடைய ரகசிய உரையாடல் இருக்க, நீட் ஹெல்ப் என்று ராம் அனுப்பியிருக்க, தங்கள் உறவினர் ஒருவர் வெளியில் இருப்பதாகவும் அவருடன் போலீஸ் ஸ்டேஷன் சென்று தஞ்சமடைவதே சிறந்தது என்று அனுப்பியிருந்தான் அகமது.
Thanks அகம், அதை வாங்கி கொடுக்குறேன்
என்று விட்டு என்றான்.
கமான் ஆர்த்தி
எங்க ராம் என்றதும்,
ம் உன்னை ஏர்போர்ட்ல விடத்தான், கிளம்பு
என்றான். அகமது உறவினர் உதவியுடன் போலீசிடம் தஞ்சமடைந்தவன் விபரத்தை கூறி வாட்ஸ்அப் போட்டோக்களை காண்பிக்க புகைப்படம் அனைத்தும் அழிக்கப்பட்டு எங்கள் டிராவல்ஸை உபயோகம் செய்ததற்கு நன்றி என்று கண்ணடிக்கும் ஸ்மைலி எமோஜி அனுப்பப்பட்டு இருந்தது.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னால வரைக்கும் இருந்தது சார்
என்று கேலரி அனைத்திலும் தேடிவிட்டான். எங்கும் அவை இல்லை. அப்பொழுதுதான் அகமதுக்கு அனுப்பிய புகைப்படங்கள் ஞாபகத்திற்கு வர அவற்றை அனுப்ப சொல்லி காட்டினான். அனைத்திலும் அப்பெண் தங்களை ஃபாலோ செய்வதாக கூறினான். புருவம் சுருக்கி பார்த்த உயர்காவலரோ,
சிங்காரம், இந்த பிள்ளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல
என்றதும் அவளே ஜூம் செய்து பார்த்தவர்,
சார் இது அந்த கஞ்சா குடிக்கு சார்
என்றார். உயர்காவலரோ அவரை முறைக்க,
மன்னிச்சிருங்க சார், நாமளே பத்து தடவைக்கு மேலே பிடிச்சி உள்ளே போட்டிருக்கோம். ஏதாவது சட்டத்தில் இருக்கிற ஓட்ட உடசலை யூஸ் பண்ணி வெளியே போயிடுது. இப்போ புதுசாக இதை வேற ஸ்டார்ட் பண்ணிருச்சா? சரிதான்
என்றார்.
இந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறது ஈஸி தான், பிடிச்சி உள்ளே போட்டுடலாம், கவலைப்படாம போங்க
என்றவர் மற்ற காவலர்களை அழைத்து,
ஊர்ல இருக்கிற எல்லா பார்லையும் தேடுங்க, அவ அங்கதான் இருப்பா
என்று கட்டளையிட்டவர்,
இன்னும் ஏன் உட்காந்துருக்கீங்க, நீங்க போகலாம்
என்க.
நீங்க தப்பா எடுக்கலனா அவளை பிடிச்சதுக்கு அப்புறம் போறோமே சார், என் ஃபியான்சி ரொம்ப பயப்படுறாங்க
என்றான்.
ஓ, அப்போ இன்னும் கல்யாணம் ஆகலையா? இப்படி ஃபியான்சி ஃபியான்சின்னு வருஷத்துக்கு ஒரு பொண்ணோட வராதீங்க
என்றார்.
ஐயோ இல்லை sir, my only one love Aarthi மட்டும்தான். அடுத்த மாதம் இங்கே வெட்டிங், இதோ பாருங்க இங்கே இன்விடேஷன் சாம்பிள்
என்க.
ம் ஆல் the best. படித்த பிள்ளைங்க இனியாவது கவனமா இருங்க
என்று கூறும்போதே,
ஹலோ விடுங்க சார், நான் யாருன்னு தெரியுமா? என் மேல கையை வச்சா என்ன நடக்கும் தெரியுமா? இந்த ஸ்டேஷன் பத்துக்கிட்டு எரியும். இது மட்டும் இல்ல, இந்த ஊரே பத்துக்கிட்டு எரியும், பாக்குறீங்களா
என்று தள்ளாடி கொண்டு உளறியவாறு வந்தவளை வெளியில் காட்டவில்லை என்றாலும் சற்று உதறலுடனும் கொலைவெறி ஆத்திரத்துடனும் பார்த்திருந்தான் ராம்.
அதான் அந்த லேடிஸ் ஜெயிலில் போடுங்க
என்று அந்த காவலர் சலிப்பாக கூற, அங்கிள் நீங்களா என்று ஹஹாவென சிரித்தவள், அப்போ நான் நாளைக்கே வெளியே போயிருவேன், I am very happy என்றவள் அப்பொழுதுதான் ராமையும் ஆர்த்தியும் நோக்க, டார்லிங் நீயா என்று விட்டு ஆர்த்தியை ஆத்திரமாக பார்த்தவள், ஏய் அடுத்தவ காதலனோட இப்படி ஊர் சுத்துறியே, உனக்கு வெக்கமா இல்ல? உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி என்று நொடி நேரத்தில் அருகில் இருந்த காவலரின் கண்ணை உருவியவள் ஆர்த்தியை நோக்கி நீட்ட, ராம் என்றவாறு ராம் பின்னால் சென்று நின்று கொண்டாள். தூ, லவ் பண்ற லட்சணத்தை பாரு டார்லிங், உனக்காக உயிரை கொடுப்பேன்லாம் சொல்லியிருப்பாளே, இப்ப பாரு ஒரு கூந்தலையும் கொடுக்க மாட்டா. அவளை போட்டுட்டு கொலகாரி பட்டம் வாங்கினா எனக்கு தான் வெக்க கேடு என்றாள். பின் அங்கிள் என்று தலைமை காவலரை தேடியவள், இந்தாங்க இதை பத்திரமா வச்சுக்கோங்க, பார்த்து சுற்ற போது என்று துப்பாக்கியை பவ்யமாக ஒப்படைத்தவள் பறக்கும் முத்தத்தை ராம்க்கு பரிசாக அளித்துவிட்டு, சில நாள் இருந்தேன் கருவறையில், பல நாள் இருந்தேன் சிறையறையில் என்று பாடிக்கொண்டே சென்றாள்.